கூட்டணியை நம்பி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்சி வரும், நாங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம், இப்படிலாம் சொல்றது உங்க கட்சி பிரம்மாண்ட கட்சி இல்லைன்றதுதான அர்த்தமாகுது. சொல்லிக்கலாம், இருதுருவ அரசியல், திமுக விட்டா AIADMK தான் பவர்ஃபுல் கட்சி சொல்லிக்கலாம். ஜெயிக்கணும்ல, மக்கள் அதுக்கு மக்கள் மனதுல நம்பிக்கையை பெறணும்ல. இதுதான் மெயினான காரணம். கட்சி ஹெல்த்தியா இருந்ததுன்னா, வளமா நலமா இருந்துச்சு அப்படின்னா இந்த வெளியேற்றங்கள்லாம் இருக்காது. கட்சின்றது கொள்கை தான் ஐயா. mgr கட்சி தொடங்கணும்னா என்ன கேட்டாங்க எல்லாரும்? என்ன கேட்டாங்க? உங்க கட்சி கொள்கை என்னன்னு. அவர் என்ன சொன்னாரு? அண்ணா சொன்னாரு. என்னென்னவோ துக்ளக் ராமசாமி என்னென்னவோ புலிவேஷம் ஆடி பார்த்தாங்க. mgr அசைச்சு கொடுக்கலையே. ஏன்? அவர் தெளிவா இருந்தார். அண்ணா போன வழிதான். அவர் அண்ணா மேல அவர் அவ்வளவு தூரம் பட்டுதலா இருந்தாரு. எனக்கு தனிப்பட்ட காரணங்கள்லாம் தெரியும். அண்ணா அவர் அவளை மதிச்சாரு, அவளை நேசிச்சாரு. அண்ணா சொன்னார், அண்ணா போன கொள்கையை பாதுல போட, அவள் தான் முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே இல்லை. அடுத்தபடி என்ன பண்ணாரு? எது தேவை எது வேணாம் அப்படின்றத வச்சுக்கிட்டு ஒரு அரசியலை பண்ணாரு, ஆட்சியை பண்ணாரு. பெருசா mgr சாதிக்கல தமிழ்நாட்டுக்கு, அது வேற விடயம். ஆனா இந்த டிரான்ஸ்போர்டேஷன் எல்லாம் கலைஞர் வந்து நூக்கன் கார்னர் அப்படின்னு சொல்லுவாங்களே, எல்லா மூலைக்கும் விட்டார் அப்படின்னு, அதை தூக்கி mgr எல்லா கிராமத்துலையும் தூக்கி அப்படி போயிட்டு விடுவா அப்படின்னாரு. முத்துசாமி அப்ப டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். எல்லா கிராமமும் நெட்வொர்க் ஆகி போச்சு. பஸ் ஏறதுக்கு 2 கிலோமீட்டர் வண்டி கட்டு வந்து கட்டி விடணும்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் வடசேரி கிராமம். அப்பெல்லாம் நான் வந்துட்டு காங்கிரஸ் காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வண்டி கட்டிக்கிட்டு உள்ளிக்கோட்டை போனோம்னா உள்ளிக்கோட்டையில பஸ் கும்பகோணத்துக்கு நிற்கும், அதுல ஏறி கும்பகோணத்துக்கு வந்து நிற்போம். கும்பகோணத்துல போயிட்டு மத்தியானம் இறக்கி விட்டாங்க அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் நிற்போம். சாயந்தரம் வரக்கூடிய வண்டியில ஏறி போவோம். இப்ப எப்படி வடசேரிலிருந்து உள்ளிக்கோட்டை வழியா மன்னார்குடிக்கு போவோம், இப்படியே தாலிக்கோட்டை வழியா ஒண்ணு போவோம். இப்படிலாம் இப்படியான ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கி வச்சிருக்கிறோம் நம்ம. புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பார்வை தான். அப்போ மக்களுடைய சேவை, மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத மக்களுக்கு அதை அப்படி செய்யறது சேவை. அப்படிதான் செஞ்சு அப்படிலாம் டெவலப் ஆச்சு. ஸோ கட்சி வளர்ந்தது, மக்கள்கிட்ட அபிப்பிராயம் வளர்ந்தது. அப்புறம் jayalalitha வந்தாங்க, ஆடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, பொருளாதாரம் அதுல ஒரு கிடைச்சது, கொட்டி போடுது முட்டை போடுது இல்ல வந்துச்சு. கம்ப்யூட்டர் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, ஃபேனை கொடுத்தாங்க, வெட் கிரைண்டர் கொடுத்தாங்க, செருப்பு கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, அம்மான்ட்டாங்க ஜனங்க. இப்படிதான் ஒரு கட்சி இருந்துச்சு. ஆனா கட்சி முடிவு எடுக்கிற முடிவு jayalalitha தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி போறோமோ தனித்து நிக்கிறோமோ அப்படின்னு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, திருவான்மியூர்ல அவ்வளவு பெரிய கூட்டம், மாநாடு மாதிரி கூட்டினாங்க. இல்ல தெரியல, அவ்வளவு பெரிய கூட்டம், 1200 பேர், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாம் சாப்பாடு போட்டு பேசுங்க அப்படின்ட்டாங்க. பேசுங்க என்ன பண்ணணும்ட்டு. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் அம்மா நாம வாழ்கை தான். எல்லாரும் சொன்னாங்க, இல்லம்மா நீங்களே முடிவெடுங்க. சரி, அப்படியே ஒரு தீர்மானம் போடு, முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறதுக்கு ஏன் அதை செய்யணும் jayalalitha? இரும்பு தலைவி, தங்க தலைவி, ஏன் அதை செஞ்சாங்க? கட்சி. நீங்க பிஜேபியோட கூட்டணி போட்டீங்களா? எந்த கூட்டத்தை போட்டீங்க?
எந்த விவாதிச்சுங்க சொல்லுங்க? உங்க கட்சிக்கு விஜய் கட்சிக்கு என்னங்க வித்தியாசம்? நீங்களே முடிவு எடுத்துக்கிட்டு நீங்களே பேசுறதுக்கு அப்புறம் கட்சி அமைப்பு என்ன இருக்குது அங்க? உங்களை அங்கீகரிக்கிறதுக்காக பொதுக்குழு கூட்டிங்க, அதுக்கப்புறம் மாநாடு கூட்டின கதையெல்லாம் வச்சுக்காதீங்க. மாநாட்டு தீர்மானம் பொது நிலைக்கு, கட்சிக்கு. இதுதான் edappadi palanisamy அவர்களே நீங்க நடத்துற கட்சியினுடைய பலவீனம்.
ம்.
ரெண்டாவது விஷயம், கட்சியிலிருந்து வெளில போனவன் நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னது பாத்தீங்களா?
ம்.
இதுக்கு மேல இந்த ட்ரெயின் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கட்சிக்குள்ள ஒரு பிடிமானம் வேணும், கொள்கை கிடையாது. அண்ணா பத்தி பேசினா கோச்சிக்க மாட்டேங்கிறீங்க, பாஜகவோட சேர்த்துக்கிறேன்றீங்க, என்ன குறை பாஜகவோட கட்டிங்கன்றீங்க. என்ன சொல்றது?
ம்.
அவ்வளவுதான். இதுதான்.